ஜெர்மனியில் பேடன்-வூர்ட்டம்பேர்க் உட்பட பல பகுதிகளில் ATM பயன்படுத்தும் மக்களை ஏமாற்றி கொள்ளையில் ஈடுபடும் சம்பவம் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டு வருடங்களாக பிரான்சில் இடம்பெற்று வந்த இந்த மோசடி தற்போது ஜெர்மனியிலும் ஆரம்பித்துள்ளமையினால் அவதானமாக செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. ATM இயந்திரங்களுக்கு அருகில் செயற்படும் இந்த கொள்ளையர்கள் ATM இயந்திரத்தில் உள்ளிடப்படும் பின் இலக்கத்தை ரகசியமாக பெற்று திருட்டு நடவடிக்கையில் ஈடுபடுவதாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஏற்கனவே இவ்வாறான கொள்ளை தொடர்பில் நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கும்பல்களுடன் இணைந்து செயற்படும் கொள்ளையர்கள் நாடு முழுவதும் இயங்குவதாக போலீஸ் விசாரணைகளில் தெரியவந்துள்ள நிலையில் பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அவர்கள் ஏடிஎம்முக்கு செல்லும் வயோதிப குடிமக்களையே அதிக அளவில் குறிவைத்து பணத்தை கொள்ளையடிப்பதாக கூறப்படுகிறது. வயோதிபர்கள் ஏடிஎம்மில் தங்கள் பின்னை உள்ளிடுவதை அவர்கள் கவனிப்பதற்காக ஒரு முறையை வைத்திருப்பதாகவும் பின்னர் ஒரு உரையாடலில் ஈடுபட்டு அவர்களை திசை திருப்பி அவர்களின் வங்கி மற்றும் கடன் அட்டைகளை திருடுவதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் கணக்குகளில் உள்ள அனைத்து பணத்தையும் களவாடுகின்றனர். சந்தேக நபர்கள் மிகவும் தொழில்முறை ரீதியாக இருந்தால் பாதிக்கப்பட்டவர்கள் பல வாரங்களுக்கு பிறகுதான் தங்களது பணம் காணாமல் போனதை கவனித்ததாக போலீசார் கூறுகின்றனர். சந்தேக நபர்கள் தங்கள் குற்றங்களை செய்ய பிரான்சிலிருந்து ஜெர்மனிக்கு சிறிது காலத்திற்கு மட்டுமே பயணம் செய்வதாக தெரிவிக்கப்படுகிறது. குறைந்தது எழுபத்தைந்து சம்பவங்களில் இரண்டு லட்சம் யூரோக்களுக்கு மேல் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. இதனால் அவதானமாக செயல்படுமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.